கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த டிசம்பர் மாசம்னு சொல்லும் போதே எல்லோருக்குள்ளும் ஒரு கொண்டாட்டத்தின் ஒரு மாதமாக கர்த்தர் நம்முடைய வாழ்விலும் அவர் நமக்கு தருவார். ஆனால் இயேசு கிறிஸ்து பிறந்ததின் நோக்கம் என்ன? அவருடைய பிறப்பின் ரகசியம் என்ன? அந்த நன்மையான காரியங்களை, அற்புதமான காரியங்களை, ஆச்சரியமான காரியங்களை நம்முடைய வாழ்வில் நாம் கண்டு உணரத்தக்கதாக கர்த்தர் இந்த நாளில் நமக்கு உதவி செய்வாராக. எப்போதும் எங்கள் மத்தியில் இருக்கிறதான நல்ல தகப்பனே, நீர் இந்த உலகத்தில் பிறந்தது ஒரு அதிசயமான பிறப்பு. சரித்திரத்தில் தகப்பனே கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்று எழுதப்பட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். குறிப்பாக நாங்கள் உம்மை ஆராதிக்கும் ஜனங்களாக இருக்கிறபடியினால் உமக்கு நன்றியப்பா.
ஸ்தோத்திரம்
இதோ இந்த நாளில் வேதத்தின் பிரகாரமாக நீர் யாருக்காக பிறந்தீர், உம்முடைய பிறப்பின் நோக்கம் என்ன என்பதை நாங்கள் சிந்திக்க போகிறோம்.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆமென்.
வாங்கப்பா, எங்களுக்கு உதவி செய்யுங்க.
சரி ஏசப்பா.
நீர் இந்த உலகத்தை ரட்சித்தீர், நீர் இந்த உலகத்தில் இரட்சகரானீர், நீர் இந்த உலகத்தின் ஆட்சி பொறுப்பை ஏற்ற ராஜாவானீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீரே மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். காரிருள் வேளையில் கடுங்கோளின் நேரத்தில் ஏழை கோலமதாய் பாரினில் வந்த மன்னவனேவும் மாதயவே தயவே. காரிருள் வேளையில் கடுங்கோளின் நேரத்தில் ஏழை கோலமதாய் பாரினில் வந்த மன்னவனேவும் மாதயவே தயவே.
விண்ணுலகில் சிம்மாசனத்தில் தூதர்கள் பாடிடவே, விண்ணுலகில் சிம்மாசனத்தில் தூதர்கள் பாடிடவே, வீற்றிருக்காமல் மானிடமானது மாதயவே தயவே. வீற்றிருக்காமல் மானிடமானது மாதயவே தயவே. காரிருள் வேளையில் கடுங்கோழி நேரத்தில் ஏழை கோலமதா பாரினில் வந்த மன்னவனேவும் மாதயவே தயவே. விண்ணில் தேவனுக்கே மகிமை, மண்ணில் சமாதானம். விண்ணில் தேவனுக்கே மகிமை, மண்ணில் சமாதானம். மனிதரில் பிரியம் மலர்ந்தது உந்தன் மாதயவே தயவே. மனிதரில் பிரியம் மலர்ந்தது உந்தன் மாதயவே தயவு. மாரிருள் வேளையில் கடுங்கோழி நேரத்தில் ஏழை கோலமதா பாரினில் வந்த மன்னவனேவும் மாதயவே தயவே, மாதயவே தயவே. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே ஒரு முறை கூட உங்களை வாழ்த்துகிறேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்று கர்த்தர் நம்மோடு இடைப்படுவதற்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன்.
வேதத்தின் வசனங்கள், வேதத்தில் எழுதியிருக்கிறதான ஒவ்வொரு வாக்கியங்களும் அது உருபெறுகிறதாக, அது வாசிக்கிறதான நம்முடைய வாழ்வில் புதிய நம்பிக்கை ஊட்டத்தக்கதாக கர்த்தர் நம்முடைய கரங்களில் வேதத்தை தவள விட்டதற்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். இந்த நாள் வேதத்தின் மூலமாக நாம் சிந்திக்க இருக்கிறதான தெய்வ செய்தி நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு காரியம்தான். ஆனாலும் இயேசுவின் பிறப்பு, இயேசுவின் பிறப்பு நம்முடைய வாழ்க்கையில் புதிய நம்பிக்கைகளை தருகிறதான பிறப்பாக காணப்படுகிறது. என்னுடைய வாழ்க்கையில் சாத்தியமில்லை என்று எண்ணி துவண்டு போகின்ற மக்களை அவர் தட்டி கொடுக்கும் ஒரு பிறப்பின் காலமாக காணப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையில் புதிய அனுபவங்களை பெற்றுக் கொள்ளத்தக்கதாக, புதிய நம்பிக்கையை, விசுவாசத்தில் வளரத்தக்கதான ஒரு பிறப்பாக காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஏன் தேவன் இந்த உலகத்தில் மாட மாளிகைகளில் பிறக்கக்கூடாது? அவர் ஏழை கோலம் எடுத்தார், அவர் புல்லணையை தெரிந்தெடுத்தார். அவருடைய பிறப்பு மிகவும் சாதுவாக இருந்தது என்று பார்க்கிறோம் அல்லவா? அதற்கு அர்த்தம் என்ன? அடிமட்டத்திலிருந்து ஏழை பிள்ளைகளையும் அவர் நேசிக்கிறார், செல்வந்தர்களையும் அவர் நேசிக்கிறார். வாழ்வில் எல்லோரும் அவருடைய அன்பை ருசிக்க வேண்டும், அதுதான் அவருடைய நோக்கம். என்னோடு கூட சேர்ந்து வேதத்தை திருப்புவோம். கர்த்தராகிய தேவன் ஒரு குடும்பத்தில் வந்து அந்த குடும்பத்திற்கு என்ன விதமான நன்மைகளை செய்தார் என்று பார்க்கும்போது ஆதியாகமம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம்,
தன் குமாரனாகிய ஈசாக்கு பிறந்தபோது
தன் குமாரனாகிய ஈசாக்கு பிறந்த போது ஆபிரகாம் நூறு வயதான் இருந்தான்.
ஆபிரகாம் நூறு வயதாயிருந்தான்.
அருமையானவர்களே, ஏன் பிறப்புக்கும் ஆபிரகாமுடைய குடும்பத்திற்கும் என்ன சம்பந்தம் என்று நீங்க கேட்டீங்கன்னா, தேவன் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் செய்யும் காரியங்கள் வித்தியாசமாகவே இருக்கும். நம்முடைய எதிர்பார்ப்பு ஒன்று, நம்முடைய உள்ளத்தின் ஏக்கம் ஒன்று, நம்முடைய எண்ணம் ஒன்று, அவருடைய செயல்பாடுகளோ வித்தியாசமாக இருக்கிறது. வியப்பை தருகிறது, அது ஆச்சரியத்தை தருகிறது. ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலும் அவருடைய வாழ்க்கையில் எல்லா செல்வ செருக்குகளும் இருந்தாலும் அவருடைய வாழ்க்கையில் ஒரு குழந்தை இல்லாத, சந்தானம் இல்லாத ஒரு நிலையை என் தேவனாகிய கர்த்தர் காண்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கிறிஸ்துமஸ் காலங்களில், பண்டிகை காலங்களில் நாம் காணப்படுகிறோம். ஒரு ஆபிரகாமுடைய உள்ளத்தின் எண்ணங்கள் எவ்விதமாக இருந்திருக்கும்? ஆபிரகாமை கேட்டால், ஐயா நீங்கள் சமாதானமாக இருக்கிறீர்களா, சந்தோஷமாக இருக்கிறீங்களான்னு கேட்ட ஆபிரகாம் என்ன சொல்லியிருப்பார்? இந்த உலகத்தில் எல்லா செல்வத்தையும் தேவன் தந்திருக்கிறார், ஆனால் என்னுடைய வாழ்க்கையில், என்னுடைய குடும்பத்தில் பிள்ளை செல்வம் இல்லை என்பதை அவர் சொல்லியிருப்பார் அல்லவா? அந்த இடத்துல தேவன் காணும் போது ஆபிரகாமுடைய வயது என்ன? நூறு வயது. அந்த இடத்தில் ஆண்டவர் அந்த குடும்பத்திற்கு ஈசாக்கை கொடுத்து வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்குவதற்கு கர்த்தர் கிருபை செய்தார். அருமையானவர்களே, பிள்ளை வளர்ந்து பால் மறந்து, ஈசாக்கு பால் மறந்த நாளிலே ஆபிரகாம் பெரிய விருந்து பண்ணினான். அவ்விதமாக பெரிய விருந்தை பண்ணி அந்த குடும்பம் கர்த்தராகிய தேவனுக்கு நன்றி கடன்பட்டவர்களாக அவர்கள் வாழ்க்கையில் புதிய காரியங்களை பெற்றுக்கொண்டதற்காக அவர்கள் பெரிய விருந்து பண்ணினார்கள். நாமும் நம்முடைய குடும்பத்தில் பண்டிகை காலங்களில் பெரிய விருந்து பண்ண போகிறோம். நாம் யாரை அழைக்க போகிறோம் என்பதுதான் இந்த நாள் கேள்வி. நம்மை அழைக்கிறவர்களை அழைக்கிறோமா, இல்லை விசாரிப்பற்ற பிள்ளைகளை நாம் அழைக்கிறோமா? இந்த இடத்தில் அவர்கள் கர்த்தராகிய தேவனின் கரத்திலிருந்து நன்மைகளை பெற்றார்கள். அவர்கள் விருந்து பண்ணினார்கள். ஆண்டவருக்கு நன்றியுள்ள பிள்ளை பிள்ளைகளாக காணப்பட்டார்கள். அருமையானவர்களே, முதல் காரியத்தை நாம் சிந்தித்தோம், நம்பிக்கையின் பிறப்பாகும் அவருடைய பிறப்பு. இரண்டாவதாக நாம் சிந்திக்கும் காரியம் தேவனால் பிறந்த அன்பு என்று பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் அன்பானவர், அவர் நம்மை நேசிக்கின்றவர், அவர் நமக்கு எல்லா காரியங்களையும் செய்ய வேண்டும், அவருடைய ஆட்சியில் நன்மையான காரியங்களை அவர் காண வேண்டும் என்ற ஒரே வாஞ்சையோடு அவர் இந்த உலகத்தில் வந்து பிறந்தார். அவர் நமக்கு புதிய சந்தோஷத்தை தந்தார், சமாதானத்தை தந்தார். அவருடைய அன்பை ருசிக்கும்படியாக அவருடைய வாழ்வு அவ்விதமாக காணப்பட்டது என்று பார்க்கிறோம். வாசிப்போமா? ஒன்று யோவான் நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனம்.
பிரியமானவர்களே, ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்க கடவோம்.
பிரியமானவர்களே, ஒருவர் ஒருவர் அன்பாயிருக்க கடவோம்.
ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது.
ஏனெனில் அன்பு அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது.
அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான்.
அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறார். போதும். அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து பிறந்த நோக்கம் அவர் உலக இரட்சகர். அவர் இந்த உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக வந்து பிறந்தார். அவர் பிறப்பை காணும்படியாக ராஜாக்கள் அலைந்தார்கள். வான நட்சத்திரம் பாதை காட்டினது. ஞானியர் கூட அவரை பார்க்க வேண்டும் என்று துடித்தார்கள். ஏன் இந்த துடிப்பு? இவருடைய பிறப்பில் ஏதோ ஒரு மாற்றம் இருக்கிறது. அவருடைய பிறப்பு பெரிய ஒரு அத்தியாயத்தை துவங்க இருக்கிறது. அதை நாங்கள் பார்க்க வேண்டும் என்ற வாஞ்சை அன்றிலிருந்த ராஜாக்களுக்கு உருவானது. ஆனால் என் தேவன் அன்பினால் எல்லா காரியங்களும் செய்து முடிக்கிறவராக இருக்கிறார். இன்று பண்டிகை காலங்களில் நமக்கு இருக்க வேண்டிய சுபாவங்கள் என்ன என்பதை பார்க்கும் போதுதான் இயேசு நமக்காக பிறந்தார். அவருடைய பிறப்பின் ரகசியத்தின் ஒரு பங்கான அவருடைய அன்பின் பிரவாகத்தை நாம் தரித்துக் கொள்ள வேண்டும். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அன்பில்லாமல் இருந்தால் இந்த உலகத்தில் எது செய்தாலும் அது பிரயோஜனம் அளிக்க கூடாத காரியமாக காணப்படும் என்பதுதான் இந்த நாள் செய்தி. ஏன் முழுக்க முழுக்க அவர் பிறந்த வசனங்களையே எடுத்து அடியேன் பேச விரும்பல. அவருடைய பிறப்பின் நோக்கம் என்ன? அவர் இல்லாதவைகளை, அவர் சாத்தியம் ஆகாத காரியங்களை சாத்தியப்படுத்தி கொடுத்தார். கண்ணீரும் கவலையோடும் இருக்கின்ற குடும்பத்திற்கு அவர் களிப்பாக மாற்றி அவர் விருந்து பண்ண அவர் கிருபை செய்தது போல நம்முடைய வாழ்க்கையிலும் சாத்தியமே இல்லை என்று துவண்டு போகிறோமா? இந்த கிறிஸ்துமஸ் காலங்களில், இந்த பண்டிகை காலங்களில் அன்பாக மற்றவர்களை நேசிக்கும்படியான பழக்க வழக்கங்களை உருவாக்கி கொள்ளுவோம். அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று எட்டாவது வசனத்தில் பார்க்கிறோம் அல்லவா? தேவன் அன்பாகவே இருக்கிறார், அதுபோல வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம் அவரை போல வாழ வேண்டும் என்று விரும்புகிறவர். அவருடைய சுபாவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் காணப்பட வேண்டும் என்று விரும்புகின்ற ஒரே தெய்வம் இயேசு கிறிஸ்து மாத்திரம். நம்முடைய அன்பு எவ்விதமாக காணப்படுகிறது? நாம் மற்றவர்களை எவ்விதமாக நேசிக்கிறோம்? இந்த பண்டிகை காலங்களில் நம்முடைய நடக்கைகள் எவ்விதமாக காணப்படுகிறது? நம்முடைய கொண்டாட்டம் எவ்விதமாக காணப்படுகிறது? அவருடைய விருப்பங்களை நிறைவேற்றுகின்ற கொண்டாட்டமாக காணப்படுகிறதா? இல்லை சுயம் சுயம் அங்கு வெளிப்படுகிறதா? நான் இதை செய்வேன், என்னுடைய குடும்பம் இதை செய்து, என்னுடைய திருச்சபையில் நான் இதை செய்தேன் என்று பெருமை பாராட்டிக் கொள்ளும் ஒரு பண்டிகை காலமாக காணப்படுகிறதா? அன்பாக எல்லோரையும் நேசித்து ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் உதவி செய்தார். அருமையானவர்களே, இப்போது நாம் மற்றவர்களுக்கு அன்பை பிரதிபலிக்கும் பிள்ளைகளாக வாழ வேண்டும், காணப்பட வேண்டும் என்று நாம் பார்த்தோம். யோவான் ஐந்தாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிப்போம்.
இயேசு
ஒன்று யோவான் ஐந்து ஒன்று.
இயேசுவானவரே கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற எவனும்
இயேசுவானவரே கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற எவனும் தேவனால் பிறந்திருக்கிறான்.
தேவனால் பிறந்திருக்கிறான். பிறப்பித்தவரிடத்தில்
பிறப்பித்தவரிடத்தில் அன்பு கூறுகிற எவனும் அவரால்
அன்பு கூறுகிற எவனும் அவரால் பிறப்பிக்கப்பட்டவரிடத்திலும் அன்பு கூறுகிறான்.
பிறப்பிக்கப்பட்டவனிடத்திலும் அன்பு கூறுகிறான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, என்னையும் உங்களையும் இந்த உலகத்தில் உருவாக்க அவர் நம்மை தெரிந்து கொள்ள என் தேவன் திட்டம் வைத்தார் அல்லவா? மற்ற மக்களை நாம் ஒதுக்குகிறோமா? நமக்கென்று ஒரு நியமனத்தை உண்டு பண்ணுகிறோமா? இல்லை. என் தேவன் சொல்லுகிறார், நான் பிறப்பித்த உங்களுக்குள்ளே என்னுடைய சுபாவம் காணப்பட வேண்டும். நம்முடைய நோக்கம் கொண்டாடுவது மாத்திரமல்ல, பட்டாசுகளை வெடிப்பது மாத்திரமல்ல, மற்றவர்களை எவ்விதமாக நேசிக்கிறோம். இந்த பண்டிகை காலங்களில் நாம் மற்றவர்களுக்கு தடைகளாக காணப்படுகிறோமா? இடையூறு உண்டு பண்ணுகிறவர்களாக காணப்படுகிறோமா? நம்முடைய நடத்தைகளால் மற்றவர்கள் மனம் சோர்ந்து விடும்படியான நடத்தைகளாக காணப்படுகிறதா? நம்முடைய வார்த்தைகள் மற்றவர்களை வேதனைப்படுத்தும் அளவிற்கு நாம் நடந்து கொள்கிறோமா, பேசுகிறோமா என்பதுதான் என் தேவனுடைய கேள்வியாக காணப்படுகிறது. அவரால் பிறப்பிக்கப்பட்டவரிடத்தில் அன்பு கூறுகிறான். நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளை கை கொள்ளும் போது தேவனுடைய பிள்ளைகளிடத்தில் அன்பு கூறுகிறோம் என்று அறிந்து கொள்ளுகிறோம். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய சொல்படி கேட்கும் போது, அவருடைய கற்பனைகளை கை கொள்ளும் போது இந்த பிறப்பின் மாதம் நம்முடைய வாழ்க்கையில் புதிய நம்பிக்கை ஊட்டத்தக்கதாக என் தேவன் கிருபை செய்வார். மற்றவர்களிடத்தில் அன்பு செலுத்தி நம்மை தாழ்த்தி அவர் தன்னுடைய பிறப்பை தாழ்மை கோலமாக அவர் எடுத்தது போல நம்முடைய பிறப்பின் கொண்டாட்டமும் தாழ்மையான கொண்டாட்டங்களாக காணப்பட என் தேவன் உதவி செய்வார். மூன்றாவது, சந்தோஷத்தின் பிறப்பு. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு அது சந்தோஷத்தின் பிறப்பு. இந்த உலகமே மகிழ்ந்து கொண்டாடும் ஒரு பெரிய பண்டிகை என்று பார்க்கும்போது இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை என்று சொல்ல யாரும் ஐயப்பட மாட்டோம் இல்லையா? அது வந்த ஒரு மாசம் ஒரு நாள் இல்ல, கிறிஸ்துமஸ் வரும் முன்ன ரெண்டு மாசத்துக்கு முன்னாலே எல்லோருக்கும் உள்ளத்திலேயே ஒரே மகிழ்ச்சி. புதிய ட்ரெஸ் வாங்கி தருவாங்க, இனிப்புகள் வாங்கி தருவாங்க, அப்படி எல்லாம் அந்த எனது எண்ணங்களே நம்முடைய வாழ்க்கையில் கொண்டாட்டமாக மாறிவிடுகிறது. லூக்கா ஒன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாசிப்போம்.
உனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும்.
உனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும்,
அவன் பிறப்பின் நிமித்தம் அநேகர் சந்தோஷப்படுவார்கள்.
அவர் பிறப்பின் நிமித்தம் அநேகர் சந்தோஷப்படுவார்கள். போதும். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை தரும். அவருடைய பிறப்பு உங்களுடைய வாழ்க்கையில் சமாதானத்தை கொண்டு வரும். அவருடைய பிறப்பு உங்களுக்குள்ளே ஒரு புதிய விசுவாசத்தை தரும். அவருடைய பிறப்பு உங்களுடைய வாழ்க்கையில் இழந்தவைகளை பெற்றுக்கொள்ளும் ஒரு பெரிய நம்பிக்கையை தரும் என்பதில் சந்தேகமில்லை. வேத வசனம் என்ன சொல்லுகிறது? உனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, என்னுடைய சொந்த வார்த்தையை சொல்லல, வேத வசனம் சொல்லுகிறது. அவருடைய பிறப்பின் நிமித்தம் அநேகர் சந்தோஷப்படுவார்கள். அவருடைய பிறப்பின் செய்தியை மற்றவர்களுக்கு கூறும்போது அநேகர் சந்தோஷப்படுவார்கள். அவருடைய பிறப்பின் செய்தியை நாம் சித்தரிக்கும் போது, நம்முடைய வேதத்தை தியானிக்கும் போது, பாடலாக சித்தரிக்கும் போது அநேகர் சந்தோஷப்படுவார்கள். அதன் மூலமாக அநேகர் இயேசு கிறிஸ்து தான் சொந்த இரட்சகர் என்பதை அவர்கள் கண்டுகொள்ளுவார்கள். கண்டுகொண்டு அவரை பின்பற்றி வாழத்தக்கதாக நம்முடைய அன்பின் நடத்தைகள், நம்பிக்கையின் செய்திகள், நம்முடைய தாழ்மையான அணுகுமுறைகளை கண்டு என் தேவனுடைய கரத்தை அநேகர் பற்றி பிடிக்கும்படியாக இந்த கிறிஸ்து பிறப்பு மாதமானது நம்முடைய வாழ்க்கையில் புதிய நம்பிக்கையை கொண்டு வரத்தக்கதாக ஆபிரகாமுடைய இல்லத்தில் ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுத்தார்.
இந்த மகிழ்ச்சியானது அன்பாக வெளிப்படுகிறது. அன்பாக வெளிப்பட்டு இந்த உலகத்தில் மற்றவர்களை நாம் நேசிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு புதிய சந்தோஷத்தை கர்த்தர் தருவார். அருமையானவர்களே, நாம் பெற்ற இந்த நித்திய சந்தோஷத்தை அறியாத அடையாத மற்றவர்களுக்கு நாம் கொடுக்கும் பிள்ளைகளாக இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் செய்தியை நம்முடைய நடத்தையின் மூலமாக நாம் மற்றவர்களுக்கு அறிவிப்போம், நாம் காட்டுவோம். கர்த்தர் அதன் மூலமாக மகிமைப்படுவார். இந்த செய்தியை இந்த, இந்த நாளில் உங்கள் மத்தியில் சிந்தனை செய்து அளிக்கத்தக்கதாக என் தேவன் உதவி செய்ததற்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். கர்த்தர் தாமே இந்த வேத வசனங்கள் மூலமாக நம்மையும் நம்மை சார்ந்திருக்கிறதான குடும்பங்களையும் அவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். Merry Christmas and Happy New Year.
மணி முடிங்க.